வணக்க நண்பர்களே இந்த நைன்டி சிக்ஸ் படம் பார்த்துருப்பீங்க அதாவது ஸ்கூல் லைஃப்ல இருந்து ஒரு மெச்சூர்டான வயசுக்கு போனதுக்கு அப்புறம் திருப்பி வந்து அந்த ஸ்கூல் லைஃப்ல இருந்தப்போ நம்ம பார்த்த ஆட்களை எல்லாத்தையுமே திருப்பி போய் பார்த்தா அவங்களுக்கும் எவ்வளவு சந்தோஷம் வரும் அதே மாதிரி நமக்கும் எவ்வளவு சந்தோஷம் வருமோ அந்த சந்தோஷம் யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அனுபவிக்கணும்னு தோணுமே யாருக்கும் அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லி தோணாது இப்போ நினைப்பீங்க நம்மளும் அதே மாதிரி ஸ்கூல் இருந்தவங்களை போய் மீட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மறக்காம போயிட்டு இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் அந்த ஆசை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க நான் சொல்ல இந்த ஒரு சம்பவமும் அதே மாதிரி தான் நடந்துச்சு ரொம்பவும் வந்து ஒரு அருமையான சம்பவம் அப்படின்னே சொல்லி சொல்லலாம் சேலம் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பாரப்பட்டி அப்படின்ற ஊரில் சேர்ந்தவங்க தான் ருக்மணி இந்த ருக்மணி அப்படின்ற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அஞ்சு வயசில் போயிட்டு ஒன்றா வகுப்பு சேருதுங்க இந்த ஒன்றா வகுப்பு சேர்ந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு அங்கே ஸ்கூலுக்கு வெளியில் சரோஜா அப்படின்ற ஒரு அறுபது வயசு பாட்டி ஒருத்தங்க மாங்காய் புளியங்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மிட்டாய்களையும் பழங்களையும் வித்திட்டு இருக்கு அந்த அந்த நேரம் அந்த இடத்துக்கு போகணும் அந்த பாப்பா ருக்மணி போய் அந்த இடத்துல அந்த பாட்டியே ஊற்று ஊற்று பார்க்குது மாங்காவையும் ஊற்று ஊற்று பார்க்குது இந்த பாட்டிக்கு என்னடா அது ஊற்று ஊற்று பார்க்குது நம்ம வந்து பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை மட்டும் பாப்பா இங்கே வாமா அவனுக்கு என்ன மாங்காய் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கீத்து மாங்காவை எடுத்து அந்த பாப்பா கையில் கொடுக்குது அவ்வளோதாங்க அவ்வளோ சந்தோஷம் ருக்மணிக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு பாட்டிக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு டாடா சொல்லிவிட்டு நேராக ஸ்கூலுக்கு போய் படிக்க போகுது இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளும் வந்து நிற்கிது இந்த பாட்டிக்கு மனசு இறங்கி போய் மறுபடியும் அடுத்த நாள் கொடுக்குது இதுக்கப்புறம் இந்த கண்டினியூட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அந்த பாட்டியும் அந்த பாப்பா கிட்ட அவங்க ருக்மணிகிட்ட காசு வாங்குறது இல்லை அதே மாதிரி அந்த ருக்மணியும் இந்த பாட்டியை விடுற மாதிரி தெரியலங்க அப்படியே நாட்கள் செல்ல செல்ல இந்த ருக்மணி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருக்குது பத்தாவது வந்துடுதுங்க பத்தாவதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் ஸ்கூல் ஃபஸ்ட்டு நம்ம ருக்மணி தான் அந்த பாட்டி அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து பாட்டி ரொம்ப சந்தோஷம் பாட்டி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டேன் ஸ்கூல்லேயே நான் தான் ஃபஸ்ட்டு அப்படின்றாங்க அப்படியா ராசாத்தி எனக்கு ஒரே ஒரு மொவ நான் கட்டி கொடுத்தது பக்கத்து ஊரில் அவளுக்கு இன்னும் குழந்தையே இல்லை உன்னை தான் என் பேத்தியே அவள் நாளும் நினச்சிக்கிட்டு இருக்கேன் நல்லா படி சாமி நல்லா படித்து நல்ல பெரிய அதான் முன்னுக்கு வா தாயி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரோஜா பாட்டியும் ருக்மணிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க இப்போது பன்னெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு போகணும் லெவன்த்து டுவெல்த்து நல்ல ஒரு ஸ்கூலில் போயிட்டு சேர்க்கணும் இந்த ஸ்கூலில் படித்தா நமக்கு செட் ஆகாது நம்ம வேறு ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணிக்கு ஒரு ஆசை வருதுங்க அது மட்டும் இல்லை அவங்க அப்பாவும் அதை தான் சொல்கிறாரு நீங்கள் படிக்காத விட்டுறாதம்மா நீ வந்து வேறு ஸ்கூலில் போய்ட்டு ஒரு நல்ல மார்க் எடுத்து நீ ஒரு வேறு லெவலில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ருக்மணியை வந்து வேறு ஒரு சிட்டியில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு அங்கே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க் எடுத்து இன்ஜினியரிங் முடிக்கிறாங்க அதுவும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் சொல்லவா வேணும் ஐடி கம்பெனி உள்ள பூந்துடுறாங்க வேலைக்கு நம்ம ருக்மணி சென்னையிலேயே மிகப்பெரிய ஐடியில் இப்போ ஒன்றரை லட்ச ரூபா மாதம் சம்பாத்தியத்தில் நல்ல லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க கல்யாணம் இன்னும் ஆக ஆகல இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடக்குது அதாவது ரீயூனியன் இந்த பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி ருக் பண்ணிய நம்ம டென்த்தில் ஸ்கூலில் யாரெல்லாம் ஒன்றா படித்தோமோ எல்லாரும் மீட் பண்ணுறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ருக் அழைப்பு போகுதுங்க ருக் சந்தோஷம் தாங்க முடியல இன்னைக்கு சரோஜா பாட்டியை எப்படியா போய் பார்த்து மாங்காய் கிட்ட வாங்கி சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி நேராக வண்டி எடுத்துட்டு நேராக சேலத்துக்கு வராங்க அவங்க படித்த ஸ்கூலுக்கு அங்கே வராங்க அங்கே போயிட்டு அந்த பார்ட்டி பார்ட்டி அட்டன் பண்ணுறாங்க பார்ட்டி நல்லா சக போகுது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறாங்க நம்ம ருக்மணிக்கு சரோஜா பாட்டியை மீட் பண்ணுறது தான் குறியாக இருக்காங்க ஸ்கூல் முழுக்க தேடுறாங்க சரோஜா பாட்டியை காணும் அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போயிட்டு ருக்மணி பாட்டியை பற்றின டீட்டெயில்ஸை கேட்குறாங்க அவருக்குன்னு இருந்த ஒரே ஒரு கணவரும் திடீர்னு வந்து இறந்து போக அந்த பாட்டிக்கு திடுதுன்னு வந்து பைத்தியம் பிடிச்சி போச்சு ஒரே சுற்றி சுற்றி வந்தாங்க அவங்க பாட்டுக்கும் மனப்பரமாக வந்து அவங்களே பேசுவாங்க அதனால அந்த பாட்டி கிட்ட யாரும் பேசுறது இல்ல கொஞ்ச நாளாவே அந்த பாட்டிய காணோம் எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க இப்போ ருக்மணிக்கு தான் கொண்டு வந்த சின்ன சின்ன பொருட்களை அவங்க அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்றாங்க அதாவது வந்து வாட்ச்மேன் கிட்ட போயிட்டு இந்த குவாட்டர் பாட்டில் ஒண்ணு இந்த சமயகாரம்மா போயிட்டு ஒரு துணி வந்து பழைய துணி அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன பொருட்கள்லாம் அவங்க வாழ்க்கையில சந்திச்சவங்கள்ட்ட ருக்மணி கொடுத்துட்டு வந்தாங்க ஆனா நம்ம சரோஜா பாட்டிக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய பட்டு பட்டுப்புட ஒன்று அதுக்கு தகுந்தப்பல ஜாக்கெட் பிட்டு பாவாடை எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க எல்லாமே வந்து காஸ்ட்லியான பொருள் தான் இது மட்டும் ஸ்பெஷலாக அந்த பாட்டிக்கு தரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் ருக்மணி வந்தாங்க ஆனால் சரோஜிய பாட்டை வந்து பார்க்கவே முடியல இப்போ ஆகி போயிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு நேராக தன்னுடைய கார் எடுத்துட்டு அந்த ஊரை விட்டு போறாங்க அந்த ஊர் எல்லையை தாண்டின கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆலமரத்து அடி தெரியுது அந்த ஆலமரத்துக்கு அடி பக்கத்தில் ஒரு பாட்டி ஒருத்தங்க உக்காந்துருக்காங்க அந்த பாட்டி வெறும் சட்டை மட்டும் போட்டுட்டு உள்பாவோட மட்டும்தான் கட்டியிருக்காங்க எண்பது வயசு கிட்டத்தட்ட இருக்குது அந்த பாட்டிக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு ருக்மணிக்கு ஒரு யோசனை தோணுது நாம வாங்கிட்டு வந்த சேலை இந்த சரோஜா பாட்டிக்கு தான் போகலை இந்த ஒரு பாட்டி வந்து அனாதையாட்டிருக்காங்க இவங்கள்ட்டையாவது கொடுத்த நிம்மதியாவது நமக்கு இருக்கட்டும் அதனால் இவங்கள்ட்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அந்த பாட்டிக்கிட்ட போகிறாங்க பாட்டி இந்தாங்க இந்த துணியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க அந்த பாட்டியோ மொட்டடிச்சு முடி வளர்ந்து லேசாக அப்படியே கம்பி கம்பியாக நிற்கிது முடி எல்லாமே அந்த பாட்டியை அடையாளம் தெரியல போல வேற யாருமே இல்லை அந்த பாட்டி தான் சரோஜா பாட்டி இப்போ அந்த பாட்டி ஒரு மாங்காக்கீத்த எடுத்து ருக்மணிகிட்ட நீட்ட உடனே மாங்காக்கீத்தை பார்த்த உடனே இதை நம்ம எங்கேயோ எப்பயோ வாங்கின மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய ஞாபகத்துக்கு போறாங்க பத்தாவது வரைக்கும் அந்த வாங்கின மாங்காக்கீத்தை யோசித்து பார்த்துட்டு உங்கள் பேர் என்ன பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் பேர் சரோஜாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க உடனே சரோஜா பாட்டியை பார்த்த சந்தோஷம் அந்த பாட்டி கால்ல விழுந்து நம்ம ருக்மிணி கதறி கதறி அழுகுறாங்க எதிரியுமா யாரும்மா நீ எதுக்காக ஏன் கால்ல விழுந்து கதறி கதறி அழுகுற என்னாச்சு விஷயத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கேட்க உடனே பாட்டி உண்மையிலுமே என்ன அடையாளம் தெரியவே இல்லையா அப்படிங்கும்போது தாயி நீ நல்லா வளர்ந்துட்ட எனக்கு ஒண்ணுமே புரியல யாருன்னு சொல்லு தாயி அப்படிங்கும்போது பாட்டி நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேனே பத்தாவதுல ருக்மணி உங்க கிட்ட பத்து வருஷமா ஓசியில வந்து மாங்காய் வாங்கி தின்னு என்னை மறந்துக்கிட்டீங்களா அப்படிங்கும்போது அடிசி சிரிக்கி நீயா இப்படி வந்திருக்க ராசாத்தி எவ்வளோ பெரிய ஆளாகிட்ட காரெல்லாம் வாங்கியிருக்க எப்படி என்ன இது அப்படி இப்படின்னு விதவிதமான துணியெல்லாம் உடுத்திருக்க ராசாத்தி நல்லபடியாக இருத்தாயி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கும் கண்ணோல் தண்ணி போங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பாசத்தை அப்படி ஒரு அந்யோன்யமாக வந்து பகிர்ந்துக்கிறாங்க இந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க பக்கத்தில் உள்ள எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து தெரிய வருது அந்த பாட்டியை பார்த்துட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த சம்பவத்தை அவங்க அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து பதிவிடுறாங்க இந்த ஒரு சம்பவத்தை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நைன்டி ஸ்கிட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்த்துக்களை அந்த பொண்ணுக்கு தெரிவிக்கிறாங்க அந்த பாட்டியை சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்காங்க இப்போ சொல்லுங்க எனக்கும் அந்த ஆசை இருக்குது நானும் ஸ்கூல் லைஃபுக்கு போய் இந்த மாதிரி ஒரு நல்ல சம்பவத்தை செய்யணும் என் ஸ்கூல் லைஃப்பில் அந்த பார்த்தவங்க எல்லாத்தையும் திருப்பி நான் பார்த்தேன்னா ரொம்பவும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் யாரை நான் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க இல்லாட்டி ஏதாவது ஒரு சம்பவத்தை பார்க்கணும் ஏதாவது ஒரு பொருளை பார்க்கணுன்னாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிரச்சனை லைக் பண்ணுங்க உங்க ஃபிரெஷனுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வாச்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்க்ரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக் அணையும் க்ளிக் செய்யவும்